ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவை பொறுத்த வரையும் வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாமுக்காக நம்ம dhuruvam academy சார்பாக ஃப்ரீயாக வந்து கிளாஸஸ் வந்து கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் ஷெட்யூல் 1 வந்து பார்த்திங்கன்னா ஓவராலாக நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? ஷெட்யூல் 1 பொறுத்த வரையும் அக்டோபர் 16ஆம் தேதி வந்து ஸ்டார்ட் பண்ணோம். நவம்பர் 10ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓவரால் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ அந்த டெஸ்ட்டுக்கு உண்டான லாஸ்ட் டேட் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ இன்னையோட வந்து பார்த்திங்கன்னா ஷெட்யூல் 1 வந்து ஓவராலாக கம்ப்ளீட் ஆகுது. ஓகேங்களா? ஸோ அப்புறம் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக ஜாயின் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஷெட்யூல் 1ல் என்ன நடந்தது அப்படின்றது தெரியாது. ஓகேங்களா? ஸோ அவங்களுக்காக இந்த பிடிஎஃப்பை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஷெட்யூல் 1 பொறுத்தவரையும் நம்ம என்னெல்லாம் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோமோ அதற்குண்டான மெட்டீரியல் பிடிஎஃப் லிங்க் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிடிஎஃப்ல நம்ம கொடுத்துருக்கோம். நீங்கள் பண்ண வேண்டியது இந்த பிடிஎஃப்பை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ மெட்டீரியல் தேவைப்படுது, ஷெட்யூல் 1ஓட மெட்டீரியல் தேவைப்படுது அப்படின்னா இங்கே லிங்க் வந்து கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, மெட்டீரியல் பிடிஎஃப் லிங்க் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஜஸ்ட் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான மெட்டீரியல் வந்து ஓப்பன் ஆகிடும். ஓகேங்களா? இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு தேவையான வீடியோ லிங்க், ஷெட்யூல் 1ல் நம்ம என்ன வீடியோலாம் கொடுத்தோமோ அதற்குண்டான லிங்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இப்போ குப்தர்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா அதனுடைய லிங்க்கை வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அதனுடைய வீடியோ வந்து ஓட ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? ஸோ அதை நீங்கள் பார்த்து படிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணலாம், ஸோ மெட்டீரியலை வந்து பார்த்தீங்கன்னா கோத்ரூ பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு தேவையான வீடியோ லிங்க்கும் இதில் இருக்குது. ஸோ மெட்டீரியல் லிங்க்கும் இருக்குது. அதே மாதிரி ஷெட்யூல் 1ல் நம்ம ஓவரால் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணோம் இல்லைங்களா? ஸோ அதற்குண்டான லிங்க்கும் இங்கே நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? கொஸ்டின் பிடிஎஃப் இதில் வந்து பார்த்தீங்கன்னா 200 கொஸ்டின் இருக்கும். ஸோ எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெஸ்ட்டாக அட்டன் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி அதுக்குண்டான ஆன்சர் கீயும் இங்கே கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ ஷெட்யூல் 1 நம்ம என்ன ஓவராலாக கொடுத்தோமோ அதற்குண்டான எல்லா லிங்க்குமே இந்த ஒரே பிடிஎஃப்ல நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இந்த பிடிஎஃப்பை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ பெண்டிங்கில் படிக்காமல் இருக்கிறவங்க, அதேமாதிரி புதுசாக வந்து படிக்கணும்னு நினைக்கிறவங்க, ஸோ எல்லாருக்குமே இந்த பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஷெட்யூல் 2வை பொறுத்த வரையும் நாளைக்கு ஈவினிங்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷெட்யூல் 2 பிடிஎஃப் வந்து நம்ம கொடுத்துருவோம். ஸோ அதுக்கப்புறம் ஷெட்யூல் 2 வந்து நீங்கள் கண்டினியூ பண்ண ஆரம்பிக்கலாம். புதுசாக படிக்கிறவங்களும் சரி, ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்கிறவங்களும் சரி, ஷெட்யூல் 2லேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஷெட்யூல் 1 வந்து முடிக்கல அப்படின்னா ஸோ அதை நீங்கள் டைம் எடுத்து முடிச்சுக்கோங்க. அதற்குண்டான பிடிஎஃப் மெட்டீரியல் ப்ளஸ் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு கொடுத்தாச்சு. ஸோ அது உங்கள் ஓன் டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படிச்சுக்கோங்க, சைட் பை சைட் படிச்சுக்கோங்க. ஷெட்யூல் 2 ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடணும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிடிஎஃப் லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ தேவைப்படுறவங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, thank you. Dhuruvam அகாடமிலேருந்து கார்த்திக்.